வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சகோதரன் ஒருவர் முகநூலில் கேட்ட கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் வரப்போகுது. அதாவது வந்து ஒரு 9 மாத குழந்தை ஒன்றுக்கு வந்து இன்னும் பிரான்ஸில் விசா எடுக்க முடியவில்லை, எப்படி சகோதரா விசா எடுப்பது அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரன் கேள்வி கேட்டிருந்தார். தான் பல இடங்களில் முயற்சி பண்ணிட்டேன், ஆனால் அதுக்கு அந்த குழந்தைக்கான விசா இன்னும் எடுக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி. சரி, இது சம்பந்தமாக எனக்கு தெரிஞ்ச விடயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் வந்து நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். அந்த சகோதரன் வீடியோ பார்த்து அந்த சகோதரனுக்கும் அது ஏதோ ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, பிரான்ஸை பொறுத்தவரையில் பிரான்ஸில் எங்களுடைய குழந்தைகள் பிறக்கின்ற பொழுது ரெண்டு விஷயத்தை நீங்கள் அவதானமாக இருக்கணும். இப்போ ஒன்று வந்து நீங்கள் நேஷ்னாலிட்டி இருக்கிறதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி, உங்களுடைய துணைவியாருக்கு நேஷ்னாலிட்டி இருக்கிறதா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இல்லை உங்களுக்கு விசா வந்து ரிஃப்யூஜியா, உங்களோட ஒய்ஃபோட விசா வந்து இமிக்ரேஷனா, உங்களோட ஒய்ஃபுக்கு வந்து ரிஃப்யூஜியா, உங்களுக்கு ரிஃப்யூஜியா, அல்லது உங்களுக்கு ரிஃப்யூஜியா, உங்களுக்கு இமிக்ரேஷனா ரிஃப்யூஜியா, அப்படி நிறைய பிரச்சனைகள் இந்த விசாவுக்குள்ளே இருக்குது. சரி, இதையும் தாண்டி நீங்கள் ஒரு வைத்தியசாலையில் ஒரு குழந்தை கிடைக்கின்ற பொழுது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலையிலேயே உடனடியாக அந்த பர்த் சர்டிஃபிகேட் அக்தினஸ் உடனே வந்து அவங்க முதல் நாள் அப்புறம் பிறந்தாண்டு வருவாங்க, டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க, பிள்ளையோட பேர், அப்பா அம்மாவோட பேர் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாளோ ரெண்டு நாளில் வந்து உங்களுக்கு வந்து அக்தினசன்ஸ் நீங்கள் பிள்ளை வீட்டை போக்குறையில் வந்து தருவாங்க. இது ஒரு நடைமுறையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டில் எந்த வைத்தியசாலையில் இருக்கிறோமோ அந்த வைத்தியசாலை கிட்ட இருக்கிற மேரியில் போயிட்டு நாங்கள் எங்களுடைய பிள்ளையினுடைய பேரை கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க பதிஞ்சு தருவாங்க. இதில் எங்களுடைய இளைஞர்களை பொறுத்தவரையில் ஒரு காலத்தில் ரெண்டு பிரச்சனை வந்தது. அதாவது இந்த அப்பாட பேரை பின்னுக்கு போடுவது, பிள்ளைண்ட பேரை பின்னுக்கு போடுவது, இப்படியான ஒரு குழப்பமான நிலை இருந்தது. ஆனால் ஒரு சில மேரிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கேட்குறோம், அதாவது என்னுடைய பேரில் என்னுடைய பிள்ளைக்கு தந்தை என்ன பதியணும் அப்படின்னு சொன்னால் பதிஞ்சு தந்தார்கள். சில இடங்களில் வந்து என்னுடைய தந்தையினுடைய தந்தையினுடைய பேர்கள் அந்த பேர்களாக, நான் பிரான்ஸை பொறுத்தவரையில் அந்த குடும்ப பேராக அந்த பேர் வரும். தந்தையினுடைய தந்தையினுடைய பேர்கள் குடும்ப பேர்களாக வருகிற அந்த பேர்களை தொடர்ச்சியாக பிள்ளைகளுக்கும் வருவது நாங்கள் விரும்பிய வகையில் வந்து மாற்றக்கூடிய வசதி இருந்தது. இது இப்போ ரிஃப்யூஜி விசா இருந்துச்சுன்னு சொன்னால் ஓஃப்ராவில் வந்து ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் அடித்து நீங்கள் விசா அக்செப்ட் பண்ணின உடனே வந்து உங்களுக்கு தந்திருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் லிவ் வித் ஃபேமிலியையும் வந்து கொடுத்து அதில் வந்து உங்களோட பேரை பதிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா, பிள்ளைங்க பேரை பதிஞ்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சு. இதில் தான் நார்மலான ஒரு விஷயங்களாக இருந்தது. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் நீங்கள் ரெண்டு பேருமே தாயும் தந்தையும் ரிஃப்யூஜியாக இருக்கின்ற பட்சத்தில் பிள்ளைகளுக்கு வந்து நேஷனாலிட்டி இலகுவாக கிடைக்கும். இது எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய பகுதியில் இருக்கின்ற திருமணலில் போயிட்டு நீங்கள் இப்படி என் பிள்ளைக்கு வந்து நான் நேஷனாலிட்டி விசா எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர்கள் என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, என்னென்ன விஷயங்கள் வந்து தேவை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அந்தந்த டாக்குமெண்ட்டை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் பிள்ளைக்கு கொடுப்பமாக இருந்தால் அவங்க வந்து உடனடியாக உங்களை வந்து விசாரணைக்கு அழைப்பார்கள். ஒரு இன்குவாரி வந்து தாய் தந்தருக்கு நடக்கும். அதுக்கப்புறமா பிள்ளைக்கு விசா வரும். விசா நேஷனாலிட்டி விசாவாக இருக்கும். இதை விட தந்தைக்கு வந்து ரிஃப்யூஜி, தாய்க்கு வந்து இமிக்ரேஷனாக இருக்கின்ற பட்சத்தில் பிள்ளையினுடைய விசா வந்து நீங்கள் இமிக்ரேஷனாக தான் இருக்க வேண்டும். இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஸ்ரீலங்காவினுடைய பாஸ்போர்ட்டில் வந்து பதிவீர்கள். இல்லை தந்தையினுடைய பேரில் பதிய போறீங்கன்னு சொன்னால் பிள்ளை வந்து அகதி என சொல்லி பதிவீங்க. இந்த ரெண்டு வித்தியாசம் தான் இதில் இருக்கிறது. நீங்கள் அப்படி அகதி ரிஃப்யூஜி விசாவில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒஃப்ராவில் போயிட்டு பிள்ளைங்க பேரை கொடுத்து அக்தினா சம்சயம் கொடுத்து நீங்கள் வந்து அந்த பிள்ளையினுடைய விசாவை வந்து அங்கே பதியணும். ஆனால் இலங்கைக்கு வந்து போக முடியாது. இது நடைமுறையில் இருந்த விஷயங்கள். இது நான் சொல்கிறது வந்து ஒரு கனகாலத்துக்கு முன்னா. ஏன்னா இப்போ வந்து இதே தான் கிட்டத்தட்ட நடைமுறை. பெரிய வித்தியாசங்கள் இந்த எங்களுடைய இமிக்ரேஷன் விசாவிலையோ அல்லது இந்த ரிஃப்யூஜி விசாவில் வந்த மாதிரி எனக்கு தெரியவில்லை. அதே மாதிரி தாய் தந்தையர் இருவருமே நேஷனாலிட்டின்னு சொன்னால் பிள்ளைக்கு ஆட்டோமேட்டிக்காக நேஷனாலிட்டி விசா கிடைக்கும். அதுலேயும் எந்த விஷயமும் இல்லை. சில பேர் தங்களுடைய பிள்ளைக்கு வந்து ரிஃப்யூஜி விசா வேண்டாம், என்னுடைய பிள்ளைக்கு வந்து இமிக்ரேஷன் தான் வேணும்னு சொன்னால் நீங்கள் ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் எடுத்து அதுக்கு மூலமாக நீங்கள் போலீஸில் போயிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 5 வருஷத்துக்கான வயாஷ், அதாவது வந்து பயண போக்குவரத்துக்கான அட்டை ஒன்று தருவாங்க. இது முந்தின காலம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைண்ட பேப்பர் ஒட்டினா ஒரு பேப்பர் ஒன்று தருவாங்க. 5 வருஷத்துக்கு வலாபிள் அப்படின்னு அதில் இருக்கும். அதில் ஒரு QR code இருக்கும். ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இலங்கைக்கு போகின்ற பட்சத்தில் உங்களுடைய இலங்கைக்கு நீங்கள் ஏர்போர்ட்டில் இமிக்ரேஷன் அதை வந்து கொடுக்கின்ற பொழுது அதை வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு QR கோட்டை வந்து ஸ்கேன் பண்ணிங்க, அவங்களுக்கு விளங்கும் இது பிரான்ஸுடைய ஒரிஜினல் விசாவா இல்லையா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமாக அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ஒரு பொதுவான நடைமுறை, இவ்வளவுதான். இதில் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. ஆனால் சகோதரர் ஒருவர் கேட்டிருந்தார், ஆனால் 9 மாதம் ஆகியும் என்னோட பிள்ளைக்கு வந்து விசா எடுக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரியவில்லை நீங்கள் என்ன நிலைமையில் இருக்கிறீங்கன்னு சொல்லி. ஒன்று நீங்கள் உங்களோட பிள்ளைக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கா, ப்ரொஃபஸர் இதில் எடுத்துட்டீங்களா இல்லையா, அல்லது வந்து நீங்கள் ரிஃப்யூஜியில் பதிய போகிறீங்களா, பிள்ளை இமிக்ரேஷனில் பதிய போகிறீங்களா, இப்படியான விஷயங்கள் நிறைய இருக்குது. இல்லை தாய் தந்தையர் நேஷனாலிட்டி என்று சொன்னால் பிள்ளைக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நேஷனாலிட்டி விசா வரும். அதை மேரியில் போயிட்டு கழிச்சிங்கன்னு சொன்னால் மேரியில் அது சம்மந்தமாக என்னென்ன டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணணும் அந்த டாக்குமெண்ட்டும் உங்களுக்கு தருவாங்க. அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் சகோதரர் ஒருவர் வந்து கேட்டிருந்தார், அண்ணா 9 மாதமாக என் பிள்ளைக்கு வந்து விசா இல்லை, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இங்கே நிறைய பேரிட போயிட்டு நீங்கள் இங்கே எங்களுடைய தமிழ் மொழிபெயர்ப்பாளர்கள் அல்லது வந்து எங்களுடைய தமிழர்கள் மொழிபெயர்ப்பாளர்கள் பிடிச்சி தருகின்ற சட்டத்திறனிகள் ஊடாக நீங்கள் போனீங்கன்னு சொன்னாலோ அல்லது நீதிமன்றத்தில் போய் இது சம்பந்தமாக கேட்டாலோ வந்து இதுக்கு சரியான தீர்வு எங்களுடைய தமிழர்களின் ஊடாக கிடைக்காது. ஒன்றில் நீங்கள் இது சம்பந்தமாக கேட்கணும்னு சொன்னால் உங்களுடைய பகுதியில் இருக்கிற திருமினலில் போயிட்டு விசாக்கு இப்போ இது விசா சம்மந்தமாக இருக்கிற திருமினலில் போயிட்டு அதை வந்து நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கான பதிவை அவர்கள் சொல்வார்கள், என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. இல்லை உங்களுக்கு அங்கே அது சரியாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை, உங்களுக்கு மொழி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் யாராவது மொழி தெரிஞ்சவர்களை கூட்டிக்கொண்டு உங்களோட மேரியில் போயிட்டு கேளுங்க, அப்படின்னு ஒரு பிரச்சனை, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அதையும் தாண்டி உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு நல்ல ஒரு சோஷியல் மேடத்தை பிடிங்க. இங்கே வந்து சோஷியல் மேடம் சொன்னால் நாங்கள் எனக்கு இது வரைக்கும் நான் அந்த அனுபவம் இல்லை. நிறைய பேர் சொல்கிற விஷயம் தாங்கள் சோஷியல் மேடத்தினூடாக தான் செஞ்சோம், சோஷியல் மேடத்தினூடாக தான் செஞ்சிரோம், இன்று வரைக்கும் சோஷியல் மேடம் தான் எல்லாமே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அது நிறைய பேர் அதில் வந்து நல்ல லாபம், அதாவது ஒரு சோஷியல் மேடத்தின் ஊடாக போய் நிறைய பிரான்சினுடைய பெனிஃபிட்ஸை வந்து பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த வகையில் நீங்கள் யாராவது ஒரு சோஷியல் மேடத்தை பிடிங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சோஷியல் மேடம் வந்து உங்களுடைய வீட்டுக்கிட்ட இருக்கிற கொம்சாரியா போலீஸில் இருப்பாங்க, இல்லை மேரியில கேட்டீங்கன்னு சொன்னால் தருவாங்க. அவங்கள்ட்ட வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு உங்களோட பிரச்சனையை கிளியராக சொல்லுங்க. வீணாக அவர்கள் ஒன்று சொல்வார்கள், இவர்கள் ஒன்று சொல்வார்கள், எங்கள்ட தமிழர்கள் 1000 பேர் 1000 குழப்பங்க சொல்லுவாங்க. நீங்கள் நேரடியாக களத்தில் போய் இறங்கி என்ன செய்யணும், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இப்போ உங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, உங்களோட பிள்ளைக்கு வந்து என்ன நிலைமையில இருக்கிறது, என்ன ஆக்டினசன்ஸ் இருக்கா, எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மொழி தெரியாவிட்டாலும் அவர்களே ஒரு மொழிபெயர்ப்பாளரை வந்து உங்களுக்காக ஒழுங்குபடுத்தி உங்களோட நேரடியாக கதைச்சு இந்த பிரச்சனையை வந்து கிளியர் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஈஸியாக முடியும். நீங்கள் தேவையில்லாத பணம் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய பிள்ளையினுடைய விசா சம்பந்தமான அத்தனை விடயங்களையும் அவர்கள் பார்ப்பாங்க. இல்லை தாய் தந்தையர் இருவருக்குமே வந்து விசா இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த சோஷியல் மீடியாத்தின் ஊடாக போனீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு விஷயம் நடக்கும். அநேகமான இடங்களில் இப்போ பிள்ளைகளுடைய பாதுகாவலர்கள் அல்லது பிள்ளைகளை வளர்க்குறது அப்படின்னு சொல்லி விசா எடுக்கிற விஷயங்களும் வந்து நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் பிள்ளைக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் விசா இல்லை, தாய்க்கு விசா இருக்குது, தந்தை விசா இல்லையெண்டா பிள்ளைய வந்து தாயின் விசா இல்லாத நபரனுடைய பேரில் போட்டு நான் தான் பிள்ளையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி பதிஞ்சும் கூட நீங்கள் தாய் தந்தையர் கூட விசா எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து நீங்கள் இதெல்லாமே நீங்கள் ஒரு சோஷியல் மீடியத்தினூடாக போய் கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்க அந்த சட்டத்தின்படி சரியாக செய்வார்கள். நீங்கள் வேறு இடங்களில் போய் பணத்தை கொடுத்து உங்களுடைய பணத்தை இழந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வர சொல்லுவார்கள், இப்போ இன்னொரு அப்பாயின்மெண்ட்டை மாற்றுவார்கள், இப்படி அலக்களிப்பார்கள். இதனால் மாறி மாறி உங்களுடைய பண செலவுகள் விரயமாகும். அதனால் நான் எனக்கு தெரிஞ்ச வழி, நேர நீங்கள் களத்தில் இறங்குங்க, ஒரு மேரியில் போயிட்டு கேளுங்க, அல்லது வந்து போலீஸில் இதுக்கான இன்ஃபர்மேஷன் பெருசாக தராவிட்டாலும் விசாவுக்கான திருமணலில் வந்து தருவாங்க. ஆனால் போலீஸ்லேயே வந்து நீங்கள் போய் கேட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு இப்போ அப்பாயின்மெண்ட் எடுத்து போகணும், அதான் ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் அப்பாயின்மெண்ட் எடுத்து போகலும்னு சொன்னால் நீங்கள் உள்ளுக்கு போய் போலீஸில் கேட்டீங்கன்னு சொன்னாலும் என்ன மாதிரியான இப்போ இமிக்ரேஷன் விசாவோ அல்லது ரிஃப்யூஜி விசா சம்மந்தமான விஷயங்களையும் வந்து போலீஸ்லேயும் போய் நீங்கள் தகவல்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இலகுவான வழி, நீங்கள் ஒரு சோசல் மரத்தினூடாக போங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் மேரியில் போய் கேளுங்க. மேரியில் இது சம்பந்தமாக அநேகமாக எல்லாத்துக்குமே அங்கே மேரியில் முழு தகவல்களும் எடுக்கலாம். அவங்களுடைய சுச்சுவேஷனை வந்து விளங்கப்படுத்தணும். உங்களுக்கு மொழி தெரியவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் மேரிக்கு போகின்ற பொழுது யாராவது மொழி தெரிஞ்ச ஒருவரை கூட்டிகிட்டு போங்க. அந்த அறகுற மொழி தெரிஞ்சவர்கள் இல்லாமல் இந்த எங்களுடைய சிறார்கள் இல்லை அடுத்த சந்ததிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவா இப்போ பாச கதைக்கிறார்கள். அதாவது தமிழில் வந்து அழகாக சொன்னீங்கன்னு சொன்னால் அதை மொழிபெயர்த்து வடிவாக சொல்லுவாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போங்க. இந்த ஊர்லேருந்து வந்து அரைக்குறையாக புரஞ்ச படிச்சுட்டு அரைக்குறையாக போயிட்டு மொழிபெயர்ப்பாளர்கள் நாங்கள்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுருக்கேன். நீங்கள் லாச்சப்பில் அதை சாப்பாடு பண்ணித்தாங்க, அது பண்ணித்தாங்க, குடும்பத்துக்கு இது பண்ணித்தாங்கன்னு சொல்லி இப்படி பணங்களை இழக்காமல் நல்ல ஒரு மொழி தெரிஞ்ச ஒரு ஆளை மொழிபெயர்ப்பாளரை கூட்டிகிட்டு போனீங்கன்னு சொன்னால் இலகுவாக இந்த பிரச்சனையை முடிக்கலாம்ன்றது எனக்கு தெரிஞ்ச விஷயம் சகோதரா. இதை விட எனக்கு மேலே விஷயங்கள் தெரியலை. நீங்கள் மேரியோ போலீஸ்லேயோ போய் கதைச்சு இந்த விஷயத்தை வந்து கிளியராக பண்ணுங்கள். 9 மாதம் ஆகிட்டுன்னா பிள்ளைங்க விசா முக்கியம். அது வந்து நீங்கள் தான் உங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்து என்ன விசா அப்படின்றத கண்டுபிடிங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் கூட தான். இல்லைன்னு சொன்னால் இந்த இன்னொரு சகோதரி ஒருத்தர் நான் இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து பார்க்கணும், ஏதோ ஒரு பிரியா செல்வ பிரியா நினைக்கிறேன். அந்த பிள்ளையும் வந்து நல்ல வடிவாக நிறைய விஷயங்கள் செய்து கொடுக்குது. அந்த பிள்ளைகிட்ட சில நேரங்களில் கேட்டு பாருங்க, ஐடியா கேட்டு பாருங்க. அந்த பிள்ளை சில நேரங்களில் ஏதாவது ஒரு ஐடியா சொல்லும் அந்த சகோதரி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளவுதான். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன்.